வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை வேறு பேஞ்சிட்ருக்கு, புயல் காற்றுங்கிறாங்க. எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. பொடி மாவு என்னென்ன வேணுமோ தேவைகளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் 2-3 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு இல்லைன்னா ஊற வச்சு நாளைக்கு கூட அரைச்சிக்கலாம். நைட்டு ஊற வச்சுட்டு காலையெல்லாம் அரைச்சிக்கோங்க. என் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க மற்றவங்க லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து அரசியல், இப்போ எல்லாமே அரசியல் மயமாக தாங்க போயிட்டுருக்கு. வந்து எலெக்ஷன் வருது இல்லைங்களா? அதனால் அங்கே இங்கேயும் பிரச்சாரம், அரசியல்வாதிகள் பிரச்சாரத்துக்கு ஊர்வலம் வர்றது, ரோடை பிளாக் பண்ணுறது, வர்றதுக்கு 1 மணி நேரம் முன்னே அரை மணி நேரம் முன்னே டிராஃபிக் ஜாம் ஆகிறது, இதெல்லாம் வந்து அரசியலில் சகஜங்க. மக்களுடைய தேவைகளை அரசியல்வாதி பூர்த்தி செய்ய தான் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தேவைகளை அவங்க பூர்த்தி செய்கிற மாதிரியே தெரியலைங்க. ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்களே தவிர மற்றபடி எதுவுமே செய்யறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. வாக்கு ஒரு 1 இயருக்கு அப்படியே செய்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க சம்பாதிச்சு அவங்க ஃபேமிலியை பார்க்க தாங்க பார்ப்பாங்க. அதனால் மக்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் அவங்கள வராங்கன்னு சொல்லி சொன்னால் பூந்து அடித்து ஓடுறது ரோட்டில். நம்மள மாதிரி அவங்களும் மனுஷங்க தான் நினைக்காம, அரசியல்வாதினா என்னவோ தெரியல, பெரிய ஏரோப்ளேனில் வராங்க, ஹெலிகாப்டரில் வராங்க, வந்து கூட்டம் போடுறாங்க, மாநாடு நடத்துகிறாங்கன்னு போய் மக்கள் குமிஞ்சு பார்த்திங்கன்னா விஜய் தம்பி வந்தபோது அப்படி தானே ஈரோட்லையா இங்கே விழுந்து எல்லாம் ஒரு 40 பேர் செத்து போனாங்க. அவங்க மேலே தப்பு இல்லைங்க, அவங்களுடைய சம்பாத்தியத்துக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்க அரசியல் செல்வாக்கை வச்சு அவங்க வெளில வந்துடுவாங்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும். பாமர மக்கள், சாதாரண மக்கள்லாம் வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்க முடியுமா? நீங்கள் அன்னாட பொழப்ப பார்க்கணுமே தவிர வந்து நடிகர் வராரு, அரசியல்வாதி வராங்க, தலைவர்கள் வராங்க, முதலமைச்சர் வராங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அன்னைக்கு லீவு போட்டுட்டு ரோட்டில் வந்து கால் கடுக்க நின்று சீர்காழி வராரு, சிதம்பரம் வராரு, கடலூர் வராருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஊர் ஊராக பஸ் ஏறி கூட போய் பார்க்க போகிறீங்க. ஏன் உங்களை பார்த்து மீட் பண்ணி நீ சம்பளம் போயிடுச்சு இந்தாப்பா 500 ரூபா வச்சுக்கோ, மாநாட்டில் எங்களை கலந்துக்க பார்க்க வந்தேன்னு கொடுக்க போகிறாங்களா? இல்லை. அவங்க வந்து ஜெயிச்சு வந்தாக்கா 2000 தரேன் 1000 தரேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு 1008 ஆலோசனை, 1008 மீட்டிங்கு, பட்ஜெட் பற்றாக்குறை அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியணும். உங்களுக்கு அது புரிஞ்சு உங்களுடைய தேவைகளை யார் செய்வா, நீங்கள் தான் பார்த்துக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து அரசியலை வந்து அவங்க போக்கில் போகட்டும், நம்ம நம்ம போக்கில் போகணும். அதை பார்க்க போகிறேன், வேட்டு சத்தம் கேட்குது, மீட்டிங் வந்துட்டாங்க, தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க, ரோடு ஆரவாரமாக இருக்குது, மக்கள் கூட்டமாக இருக்குது, கூட்டம் இருக்குன்னா நம்மளும் போயிடணும், அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். மக்களுக்கு அது ஒரு தாக்கம். எல்லாரும் போகிறாங்க, நாமளும் போகணும். எல்லோரும் வேடிக்கை பார்க்க போகிறாங்க, நாமளும் வேடிக்கை பார்க்க போகணும். அதில் யார் விழுறாங்க? முந்தி அடித்து போகிறவங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டு விழுந்து நசுங்கி அதில் பாதி மக்களுக்கு கண்டுக்குவாங்க, பாதி மக்கள்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அது மாதிரி அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். பாமர மக்கள் அவங்க வேலையை அவங்க பாருங்கள். உங்கள் பொழப்பை விட்டுட்டு தலைவர் வரேன், நான் இந்த கட்சியில் சேர்ந்துட்டேன், நான் அந்த கட்சியில் சேர்ந்துட்டேன், நான் தொண்டன், நான் ரசிகர், நான் வந்து விஜய் ரசிகர், நான் ரெட்டலை ரசிகர், நான் டிஎம்கே ரசிகர்னு சொல்லிவிட்டு நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கிக்கிட்டு உங்கள் லைஃப்பை வீணாக்காதீங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்சியில் அவங்க வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிவிட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக பார்க்குறாங்க. மறுபடியும் வருவாங்களா மக்களுக்காக? மறுபடியும் வந்து எந்தெந்த ஊர் வீணாக போயிருக்கு, மழை வெள்ளத்தில் போயிருக்கு, எந்த வயல்வெளி நஷ்டமாக இருக்குன்னு அமைச்சர் வந்து நேராக அந்த ஊரில் உள்ள அமைச்சர் பார்த்துட்டு சொல்லி 10 இடம் போய் மேலிடத்துக்கு போய் ஹைகோர்ட் போய் நமக்கு வந்து நிவாரணம் கிடச்சாதான் உண்டு. அது பல காலம் காத்திருக்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய கை ஊனி தாங்க நம்ம வந்து கரணம் போடணும். நீங்கள் அடுத்தவங்களை நம்பிலாம் வாழ முடியாது. இந்த காலம் அப்படி இருக்குது. நம்ம சம்பாத்தியத்தை வச்சு தான் நம்ம பொழப்ப நடத்தணும். அதனால் அவங்கவுங்க தேவைகளுக்கு ஏற்ப நம்ம சம்பாத்தியத்தை நம்ம பண்ணியே ஆகணும். அதனால் அனாவசியமாக வெளியில் போகிறது, இப்போ இருக்கிற காலகட்டம் என்ன வேணால் வரலாம், ஆக்சிடெண்ட் ஆகலாம், போகிற இடத்துல தள்ளுமுள்ளு வரலாம், இல்லை நல்லா போனாலுமே மழை நனைஞ்சி ஒரு மழையிலே மீட்டிங் போகிறீங்க, தலைவரை பார்க்கணும் போகிறீங்க, மழையில் நனைஞ்சி வந்துட்டிங்கன்னா சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வரும். அதுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணால் கூட நம்மக்கிட்ட கையில் காசு இருக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். உங்கள் தேவைகளுக்கு போகணுமா போங்க. அவங்களும் நம்மளை மாரி மனுஷங்க தான். அவங்க வந்து அரசியல் ஆகிறதுக்கு அவங்க வந்து 10 இடத்துல மீட்டிங் போட்டால் தான் அவங்க மக்கள் கூட்டத்தில் அவங்க பிரச்சாரம் பண்ணால் தான் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். அதனால் அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. போகிற வழியில் பார்க்க முடியும் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சால் பாருங்கள். இதுக்காக உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உலக மக்கள் அத்தனை பேருமே இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. மாநாட்டுக்கு போனேன், கூட்டத்தில் மாட்டிக்கிட்டேன், அதனால் என்னால் ஆஃபீஸ் போக முடியல, அரை நேரம் லீவு போட்டேன். ஏங்க தேவையில்லாத வேலை?
தேவையில்லைங்க. நம்ம வேலையை பார்த்தோமா, நம்ம பொழப்ப பார்த்தோமா, அதுதாங்க. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியணுமே அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு நாளும் நம்ம ஓட்டணுமே தவிர, நம்ம வந்து அரசியல்லலாம் நுழைஞ்சோம்னா பல பிரச்சனைகள் வருதுங்க. அதெல்லாம் சந்திக்க நம்ம தயாராக இருந்தால் மட்டுமே நம்ம அரசியல்லலாம் நுழையலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.